நமக்கு வர எல்லா முக்கியமான பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் பணம் தான். அந்த பண பிரச்சனை தீர்ந்ததுன்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும். கணவன் மனைவி பிரச்சனை தீர்ந்துரும், அண்ணன் தம்பி பிரச்சனை தீர்ந்துரும், சொத்து பிரச்சனை தீர்ந்துரும், ஏன் நோய் கூட தீர்ந்துரும். அவர் உங்களுடைய பணப்பிரச்சனையை தீர்த்து மேல் மேலும் பண வரவை அவர் அதிகரித்து தருவார். அப்புறம் என்ன, உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிம்மதியும் தான் நிறைஞ்சு இருக்க போகுது.
கூட இருந்தவங்க கொடுத்த நம்பிக்கையால் நான் இருந்த வேலையும் விட்டுட்டு கடனை வாங்கி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். ஆனால் அந்த பிஸ்னஸ் சரியாக ஓடலைன்னு தெரிஞ்சோன்னவே எனக்கு இருந்த நண்பர்கள் அத்தனை பேருமே என்னை விட்டு விலகி போயிட்டாங்க. இதனால் நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளானேன். ஃபேமிலியில் தினமும் பிரச்சனை, இருந்த வேலையும் விட்டு இதெல்லாம் ஒரு வேலையான்னு சொல்லி எனக்கு ரொம்ப சண்டை போட்டு சண்டை போட்டு என்னை மேலும் மேலும் என்னை மன அழுத்தத்துக்கு அதிகமாகிட்டாங்க. என்னை சிவனே விட்டுட்டாருன்னு சொல்லி ரொம்ப வேதனையில் இருந்தேன். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கேயாவது போய் இறந்து போயிடலான்னே தோணுச்சு எனக்கு. அந்த அளவுக்கு முடிவு பண்ணிட்டேன் நான். மனக்கவலையோட போயிட்டு இருக்கும்போது நான் பழைய நண்பரை பார்த்தேன். என் மனசில் இருக்கிற ரொம்ப இவ்வளோ வேதனையை என்னால் தாங்க முடியல. அப்போ தான் அவர் எனக்கு வரநந்தீஸ்வரருடைய மகிமையும் அதை பற்றியும் எனக்கு சொன்னார். வரநந்தீஸ்வரர்கிட்ட காதில் போய் உன்னுடைய கவலைகள் எல்லாம் சொன்னீன்னா தான் நேரடியாக சிவனை போய் அடையும்னு சொன்னார். அதனால் வரநந்தீஸ்வரர்கிட்ட சொல்லி என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி தீர்த்தேன். கொஞ்ச நாள்லேயே என்னுடைய கம்பெனி டெவலப் ஆக ஆரம்பிச்சது. இதனால் நான் லாபமும் பார்த்தேன். என் கடன் எல்லாம் அடைச்சிட்டேன். நான் 4-5 பேர் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு 100 பேருக்கு மேலே என் கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த வரநந்தீஸ்வரர் அருள் தாங்க.
ஒரு நல்ல வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். 4 மாதமாச்சு, மாதம் வருஷமாச்சு, அப்பயும் வேலை கிடைக்கல. படிப்புக்காக எடுத்த எஜுகேஷன் லோனை வேற கட்ட முடியாமல் அப்படியே இருந்தது. வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்கப்ப தான் என் கூட படித்த ஃப்ரெண்டை பார்த்தேன். அவன் ஆளே வேற லெவலில் இருந்தான். எப்பட்றான்னு கேட்டேன். அதுக்கு அவன், நானும் ஒன்ன மாதிரி தான்டா, எப்போ வர நந்தீஸ்வரரை வேண்ட ஆரம்பிச்சேனோ அப்பயே என்னோட லைஃபே மாறிடுச்சுன்னு சொன்னான். வரநந்தீஸ்வரர் கிட்ட வேணா நேரடியாக சிவன்கிட்டே வேண மாதிரின்னு சொன்னான். நானும் வரநந்தீஸ்வரரை என் வீட்டுக்கு வர வச்சு எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும்னு சொல்லி கேட்டேன். நான் வேணுன நேரம் ஒரு நல்ல கம்பெனிலேருந்து நல்ல சேலரியோட எனக்கு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. நான் இப்போ சொந்தமாக ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கேன். அதுவும் ஈஸியாக இல்லை. நான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு காரணம் எல்லாம் அந்த வரநந்தீஸ்வரரோட அருள் தான்.
உங்கள் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நஷ்டங்கள் அந்த சிவபெருமானை சென்றடையவில்லையா? இதோ கைலாயத்தை பாதுகாக்கும் வரநந்தீஸ்வரர் வந்துவிட்டார். உங்கள் பிரச்சனைகளை, கஷ்டங்களை, துக்கங்களை அந்த எம்பெருமானிடம் கொண்டு சேர்த்துவிட வரநந்தீஸ்வரரிடம் உங்கள் குறைகளை கூறினால் அந்த சிவனே உங்களை நிழலாய் வந்து காப்பார்.